பாலகணபதி வாழ்க்கையில் இனிமை. குழந்தை வடிவ கணபதி தங்க நிற ஒளியுடன் ஜொலிக்கிறார். வாழைப்பழம், மாம்பழம், கரும்பு மற்றும் பலாப்பழத்தை கைகளில் ஏந்தியிருக்கும் அவர் பூமியின் வளம் மற்றும் செழிப்பின் சின்னம். அவருக்கு பிடித்தமான பிரசாதம் மோதகம். இது வாழ்க்கையில் இனிமை மற்றும் சமநிலையின் செய்தியை அளிக்கிறது. தருண் கணபதி இளமை ஆற்றலின் சின்னம். 8 கைகளைக் கொண்ட இளம் கணபதி சிவப்பு நிற ஒளியுடன் பிரகாசிக்கிறார். அவர் இளமையின் ஆற்றல், உற்சாகம் மற்றும் தைரியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கையில் கயிறு, மோதகம், கரும்பு மற்றும் பல பழங்களை ஏந்தியபடி, இளமை என்பது செயல் மற்றும் சக்திக்கான நேரம் என்று அவர் கூறுகிறார். பக்தி கணபதி சந்திரனைப் போல அமைதி. அறுவடை காலத்தில் முழு நிலவைப் போல பிரகாசிக்கும் பக்தி கணபதி தூய்மை மற்றும் பக்தியின் சின்னம். பக்தி மற்றும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது என்பதே அவரது செய்தி. வீர கணபதி வீரம் மற்றும் பாதுகாப்பு. வீர கணபதி எப்போதும் ஆயுதம் ஏந்தியவர். இந்த போர்வீரர் வடிவம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை அளிக்கிறது. மேலும் தைரியத்தை விட சிறந்த வளம் எதுவும் இல்லை என்பதை நமக்குச் சொல்கிறது. சக்தி கணபதி தெய்வீக துணைவியுடன். இந்த வடிவத்தில் கணபதி தனது சக்தி தேவியுடன் தோன்றுகிறார். ஆண் மற்றும் பெண் சக்திகள் ஒன்றாக இருக்கும்போது மட்டுமே ஆற்றல் சமநிலை சாத்தியமாகும் என்பதை இந்த வடிவம் காட்டுகிறது. சித்தி கணபதி வெற்றி மற்றும் செழிப்பு. இந்த வடிவம் ஒவ்வொரு சாதகருக்கும் வெற்றியையும் சாதனையையும் அருளுகிறது. வடிவம் குறிப்பாக மாணவர்கள் மற்றும் வணிகர்களால் போற்றப்படுகிறது. உச்சிஷ்ட கணபதி தாந்திரீக சக்தியின் வெளிப்பாடு. இந்த கணபதி வடிவம் சாதகர்களுக்கானது. நீலம் அல்லது சிவப்பு ஒளியுடன் கூடிய உச்சிஷ்ட கணபதி தவம் மற்றும் யோகம் தொடர்பான தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்துகிறார். விக்ன கணபதி அனைத்து தடைகளையும் அழிப்பவர். பெயருக்கு இணையாக வடிவமும் அதேதான். இந்த வடிவம் வாழ்க்கையிலிருந்து அனைத்து வகையான தடைகளையும் பிரச்சினைகளையும் நீக்குகிறது. விநாயகர் சதுர்த்தியன்று அவர் சிறப்பாக வழிபடப்படுகிறார். க்ஷிப்ர கணபதி மற்றும் க்ஷிப்ர பிரசாத் கணபதி இந்த இரண்டு வடிவங்களும் உடனடியாக மகிழ்ச்சியடைந்து பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகின்றன. துன்ப காலங்களில் அவர்களை நினைவில் கொள்வது உடனடி நிவாரணத்தை தருகிறது. லட்சுமி கணபதி செழிப்பு மற்றும் மகிமை. இந்த வடிவத்தில் லட்சுமி தேவியுடன் தொடர்புடைய கணபதி செல்வம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குகிறார். இந்த வடிவத்தை வழிபடுவது வணிகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
மகா கணபதி உச்ச சக்தியின் சின்னம். மகா கணபதியின் வடிவம் முழு பிரபஞ்சத்தின் சக்தி மையமாகும். இது விநாயகரின் உயர்ந்த மற்றும் எங்கும் நிறைந்த வடிவம். நடன கணபதி மகிழ்ச்சி மற்றும் தாளம். நடனமாடும் கணபதி வாழ்க்கையில் கொண்டாட்டம் மற்றும் மகிழ்ச்சியின் செய்தியை அளிக்கிறது. இந்த வடிவம் சாதனா மற்றும் பேரின்பம் இரண்டும் ஒன்றாக சாத்தியம் என்று கூறுகிறது. யோக கணபதி சுய உணர்தல். யோகாசன நிலையில் அமர்ந்திருக்கும் கணபதி சுய சிந்தனை மற்றும் தியானத்தின் சின்னமாகும். இந்த வடிவம் சாதகர்களை சுய உணர்தலை நோக்கி அழைத்துச் செல்கிறது. சிங்க கணபதி அச்சமின்மையின் செய்தி. சிங்க முகம் கொண்ட கணபதி பயத்தை நீக்குகிறார். வாழ்க்கையில் தைரியத்தையும் துணிச்சலையும் பராமரிக்க இந்த வடிவம் வணங்கப்படுகிறது. சங்கடகர கணபதி கடைசி பாதுகாவலர். 32 வடிவங்களிலும் ஒவ்வொரு துன்பத்தையும் துக்கத்தையும் முடிவுக்கு கொண்டுவரும் வடிவம் இதுதான். சங்கதர கணபதி கடினமான காலங்களில் அதிகம் நினைவுகூரப்படுகிறார். ஏகாஷர கணபதி ஓங்காரத்தின் வடிவம். இந்த வடிவம் ஓங்கார ஒலியை குறிக்கிறது. இதிலிருந்து முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் வெளிப்படுகிறது. வரத கணபதி வரங்களை அளிப்பவர். வரத கணபதி என்பவர் பக்தர்களை ஆசீர்வதித்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வடிவமாகும். த்ரயக்ஷர கணபதி மூன்றெழுத்து வடிவம். இந்த வடிவம் அறிவு மற்றும் சக்தியின் மும்மூர்த்திகளை குறிக்கிறது. க்ஷிப்ரபிரசாத் கணபதி விரைவான பலன்களை தருபவர். இந்த வடிவம் உடனடியாக மகிழ்ச்சியடைந்து பக்தர்களுக்கு பலன்களை அளிக்கிறது. ஹரித்ரா கணபதி மஞ்சள் நிறம். ஹரித்ர கணபதி நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் அருளுகிறார். ஏகதந்த கணபதி தியாகத்தின் சின்னம். ஒற்றை பல் கொண்ட கணபதி தியாகம் மற்றும் துறவின் செய்தியை கொடுக்கிறார். சிருஷ்டி கணபதி படைப்பாளர். சிருஷ்டி கணபதி என்பவர் பிரபஞ்சத்தை படைத்து பாதுகாத்தலின் வடிவமாகும். உத்தண்ட கணபதி கடுமையான வடிவம். இந்த வடிவம் எதிர்மறை மற்றும் எதிரிகளை அழிக்கிறது. ரின்மோச்சன கணபதி கடனில் இருந்து விடுதலை. ரின்மோச்சன கணபதி பக்தர்களை நிதி நெருக்கடி மற்றும் கடனில் இருந்து விடுவிக்கிறார். துண்டி கணபதி தடைகளை அழிப்பவர். துண்டி கணபதி கண்ணுக்கு தெரியாத தடைகளையும் பிரச்சினைகளையும் நீக்குகிறார்.
த்விமுகி கணபதி சமநிலை இரு முகம் கொண்ட கணபதி வாழ்க்கையின் இருமையை சமநிலைப்படுத்தும் செய்தியை வழங்குகிறார். திரிமுக கணபதி திரிவேணி வடிவம் திரிமுகி கணபதி சக்தி, ஞானம் மற்றும் செழிப்பின் சின்னம். சிம்ம கணபதி அச்சமின்மையின் உருவகம். சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் விநாயகர் வீரம் மற்றும் தைரியத்தின் செய்தியை கொடுக்கிறார். ஹேராம் கணபதி ஐந்து முக பாதுகாவலர். ஹேரம்ப கணபதிக்கு ஐந்து முகங்களும் 10 கைகளும் உள்ளன. இந்த வடிவம் பயத்தை போக்கும். துர்கா கணபதி சக்தி வடிவம். துர்கா கணபதி எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாக்கும் வடிவம். வெற்றி கணபதி வெற்றியின் சின்னம். விஜய கணபதி வாழ்க்கையில் வெற்றியையும் நேர்மறை ஆற்றலையும் அருளுகிறார். உர்த்வ கணபதி வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. உர்த்வ கணபதி ஆன்மீக மற்றும் பொருள் வாழ்வில் முன்னேற்றத்தின் சின்னமாகும். த்விஜ கணபதி அறிவின் வெளிப்பாடு. இந்த வடிவம் புனித நூலை அணிந்த த்விஜமாக வணங்கப்படுகிறது. இது கல்வி.